ஹரி ஓம். ஸ்ரீரா ஸ்ரீமத் ராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் இருபத்தி ஒன்பதாவது சர்க்கத்திற்கு பிரவேசிக்கின்றோம். இதுவரை என்ன நடந்துச்சுன்னா, இப்ப கௌசல்யாதேவியிடம் வரத்தினை வாங்கி மங்களாசாசனம் செய்யப்பட்ட ராமன் சீதையின் அரண்மனைக்கு அந்தப்புறத்திற்கு செல்கின்றான். சீதா பிராட்டி நானும் உங்களோடு கானகம் வர வேண்டும் என்பதற்காக உடனே நானும் வரேன் அப்படின்றார். ஆனா ராமர் சொல்றாரு, அம்மா வரம் எனக்குத்தான், நான் தான் காட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. ஆனா ராமர் சொல்லுக்கு சீதை மறுமொழியாக இல்லை, நானும் காட்டிற்கு செல்வேன் அப்படின்றார். உடனே ராமர் சொல்றார், இல்லம்மா காடு சுடும், அங்கே கல்லும் முள்ளும் இருக்கும் அப்படின்றாங்க. உடனே சீதை சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு முன்னே சென்று நீங்கள் நடக்கும் இடத்திலெல்லாம் தூய்மை செய்து உங்களை வரவேற்பேன் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இல்லைம்மா அங்கே வந்து உனக்கு நல்ல புரோட்டீன் ரிச் புரோட்டீன் விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஃபுட்டெல்லாம் கிடைக்காது, காட்டுக்குள்ளார ஏதோ இதுதான் கிடைக்கும், அதெல்லாம் சாப்பிட்டு வாழறது கஷ்டமாயிடுமா, உனக்கு vitamin C vitamin A vitamin டிலாம் வந்து டெபிசிட் வந்துருமா அப்படின்றா. உடனே ராமர் சொல்றார், இந்த மாதிரி ராமர் சொன்ன உடனே சீதா பிராட்டி சொல்றாங்க, கவலைப்படாதீங்கோ, நீங்க அப்படி இருந்தாலும் நான் கவலை கொள்ள மாட்டேன், ஏன்னா எனக்கு பழம் மூலம் வேர் போன்றவை சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இருக்கின்றது, அதனால் கவலை கொள்ளாதீர்கள், அங்க கொடிய மிருகங்கள்லாம் இருக்கம்மா அப்படின்றா. உடனே சீதை சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, அதுக்கு தானே உங்க கையில ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுட்டு இருக்கீங்க, அது என்ன சும்மா சாதாரண வில்லா, பரசுராமருடைய மானத்தையே பங்கம் செய்தது, அப்படியாப்பட்ட அகங்கார சின்னாபின்னம் செய்த அந்த வில் ஒரு மிருகங்களை எல்லாம் வதைக்காதா அப்படின்னு சொல்லி ராமருக்கு சீதை நினைவூட்டுகின்றாள். இல்லம்மா காடுல ரொம்ப கஷ்டமா, நீ இங்கிருந்து மாமியார் மாமனாருக்கு சேவை செய்கின்றா. உடனே ராமர் கிட்ட சீதா சொல்றா, எங்க ஊர்ல ஒரு மாமியார் இருந்தாவே உலக்கடி அடிப்பா, இங்க எனக்கு மூணு மாமியார், அதனால ரொம்ப கஷ்டம், நான் உங்க கூட வந்துடுறேன்றா. என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாளே, அம்மா கவலைப்படாதே, நீ காட்டுல வந்து ரொம்ப வாழறது கஷ்டம், இங்கன்னா கொஞ்சம் ச சந்தோஷமா இருக்கலாம்னா, இல்லைங்க எனக்கு முன்னொரு காலத்தில் ஆல்ரெடி ஒரு முனிவர் கொடுத்துருக்க வரம் இருக்கு, அதனால எப்படி காட்டுல வாழணும்னு எனக்கு நன்னாவே தெரியும்னுறா. என்னடா அது என்ன சொன்னாலும் இவ ஒத்துக்க மாட்டாளேன்றதுக்காக கடைசியில சொல்றார், இப்ப காட்டுல வந்து இருக்கிற மாதிரி வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டமானா எப்படியா இருந்தாலும் நான் வாழ்வேன், உங்க கூட நான் வரேன் அப்படின்னுறா. எதிதம் மாம் துக்கம் தாமேவம் மனம் நேதும் ந சேச்சசி விஷாம் அக்னிம் ஜுவலம். எனக்கு வந்து இல்லைன்னா என்ன பண்ண, சீதா பிராட்டி சொல்றா, விஷம் அக்னிம் ஜுவலம் பகம், நான் என்ன பண்ணிடுவேன், நீ இப்படி என்னை விட்டுட்டு நீ காட்டுக்கு போனேன்னா ராகவா நான் பாய்சன் குடிச்சிடுவேன்றா. உடனே இதை கேட்ட உடனே பாருங்கோ சீத்தையே சொல்றா. அதனால தான் எல்லாரும் இன்னைக்கும் மனைவிமார்கள்லாம் கணவன் கிட்ட சண்டை போடும்போது, அது எனக்கு தெரியாது, கேட்டதை நான் சொல்றேன், ஏன்னா நம்ம கிட்ட தானே கவுன்சிலிங் வராது.
ஸோ முக்கால்வாசி வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார் கொடுமை இருக்கட்டும், இல்லை மாமனார் கொடுமை இருக்கட்டும், இல்லை கணவனுடைய கொடுமை இருக்கட்டும், அந்த மாட்டு பொண்ணானவள் முதல்ல சொல்ல வேண்டியது என்னன்னா, ஐயோ இவங்க யாருமே என்னை காப்பாற்ற மாட்டா, எப்போ பார்த்தாலும் திட்டின்னு இருக்கா, எப்போ பார்த்தாலும் கொடுமை பண்ணுறான்னு சொல்லிட்டு உடனே விஷம் குடிப்பது, கொலை செய்து கொள்ள தற்கொலை செய்து கொள்வது, இல்லை கயத்தில் தூக்கு மாட்டிக்கிறது, இல்லை எழுதி வச்சுட்டேங்கன்னா ஓடி போகிறது, இது மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இதுக்கெல்லாம் இது வந்து நார்மல் சரீரங்கள் கர்ம வினை பந்தத்தினால் செய்யக்கூடியது. ஆனால் அப்ராக்கிருத, என் குருநாதர் சொல்றது அப்படியே சொல்றேன், அப்ராக்கிருத திவ்யமங்கல திருமேனியான இவர்கள்லாம் இப்படி செய்வாங்கன்னு சொல்லாதீங்க. கணவன் பந்தத்தையும் மனைவியின் பந்தத்திலும் உள்ள அந்யோன்யத்தை காப்பதற்காகவும் காட்டுவதற்காகவும் இங்கே ராமாயண கதையில் சீதை சொல்றா, ராகவா நீ மறந்து விட்டாய், நீ அவதார சிரேஷ்டம் என்பது. இதே இன்சிடென்ட்டை நீங்க ஆத்தியாத்மிக ராமாயணம்னு ஒன்று இருக்கு. இந்த கேரளா தேவி சிஸ்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா வால்மீகி ராமாயணம் யாருமே படிக்க மாட்டா, எல்லாம் கிளிப்பாட்டு ராமாயணம் ஆத்தியாத்மிக ராமாயணம் தான் படிச்சுட்டு இருப்பா. அதில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கம் இருக்குது. அந்த இடத்துல வரும்போது சொல்கிறேன், அங்கே ராமர் கிட்ட இதே மாதிரி வாக்வாதம் வரும். ராமர் சொல்லுவார், நான் காட்டுக்கு போயிட்டு வந்துடுமா, நீ இங்கேயே இருமா, தசரத மகாராஜா பேலஸ்லேயே இருமான்றா. அப்போ சீதா சொல்றா, ஐயோ ராகவா, நான் உன் கூட வரலன்னா, நீ என்னை காட்டுக்கு கூட்டிட்டு போகலன்னா ராமாயணம் நடக்காது, ராக ராவணன் வரமாட்டான், அவன் என்னை தூக்கிட்டு போக முடியாது, தூக்கிட்டு போகலன்னா நீ புருஷோத்தமன்ற பேர் வாங்க முடியாது, உனக்கு பேர் வாங்கணும்னா நான் வரணும் கூட, அதனால கூட்டிட்டு போன்றான் அத்தியாத்ம ராமாயணத்துல. ஆனா இங்க அப்படி இல்லை. இந்த இடத்துல ரா சுவாமி ஒரு நார்மல் பெண்களுக்கே உரிய அந்த இதுவை காமிக்கணுன்றதுக்காகவும், அப்படி இமோஷனல் வரும்போது நம்ம வந்து we should use our intellect அப்படின்றதையும் ரொம்ப அழகாக காமிக்கிறார் வால்மீகி மகர்ஷி. சீதா உடனே ஒரு கோபப்பட்டு சொல்றா. உடனே இதை வந்து நம்ம வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் பாத்திரக்கூடாது, அதை சொல்லி நான் சொல்றேன். முப்பதாவது சர்க்கத்துல ஒரு கணவன் கணவனை மறை பிரிந்து மனைவி வாழ்ந்து விடுவாளாம் அந்த ஒரு இதுல சொல்றாங்க. எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். என்னை விட்டுட்டு இங்க போற இல்லை, நீங்கெல்லாம் என்ன, உங்களெல்லாம் கட்டிட்டு நான் என்னத்த கண்டேன் அப்படின்றா பாருங்க. அதே மாதிரி சீதா சொல்றா, கிம் த்வயா அந்யதஸ்வைதேஹ பிதா மே மிதிலாதிபஹ ராம ஜாமாதரம் பிராப்ய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். வைதேகி சொன்னாலாம் ராகவனை பார்த்து, கிம் துவயா, நீங்க இப்படி என்னை விட்டுட்டு போறேன்றீங்களே, நீங்க மட்டும் காட்டுக்கு போறேன்றீங்களே, இது உங்களுக்கு என்ன? எங்க அப்பா இந்த ஜாமாதரம் அப்படின்னா மாமனார், என்னுடைய உங்களுடைய அப்பா மாமனார் என்ன நினைப்பார் உங்களை பத்தி? அவர் என்னுடைய கையை பிடிச்சு உங்க கையில வைக்கும் போது அவர் என்ன சொன்னாரு? எங்க அப்பா மிதிலையில் இருக்கிறவர் உங்களை பார்த்து தப்பா நினைச்சுட்டாரு. ஐயோ ராகவனுக்கு வைதேகி, வைதேகிக்கு ராகவன்னாரே, அது மட்டுமா, என்னுடைய கையை எடுத்து உங்க கை மேல எடுத்து அந்த பாணி கிரகணம் பண்ணும்போது இயம் சீதா மம சுதா சகதர்ம சாரிதீவ அப்படின்னு சொல்லி கையை கொடுத்தாரே, இப்படி நீங்க ஏமாத்துறேன்னு நினைச்சா இதை போய் நான் எங்க அப்பாவுக்கு நான் ஒரு தூது விட்டேன்னாலோ இல்லை நானே வந்து ஐயோ இவர் பதினாலு வருஷம் இங்க காட்டுக்கு போயிட்டு வர்றார், நம்ம ஜனகபுரிக்கு போகலான்னு சொல்லி அங்க போனோம்னா எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஐயோ ஒரு ஸ்திரியம் புருஷ விக்கிரக, புருஷ வேடம் தரித்த ஒரு பெண்ணுக்கு நான் என் பெண்ணை கொடுத்து விட்டேனே நினைப்பாரு. அதாவது என்ன சொல்றா சீதா, ராகவா நீ ஆண் என்று நினைத்தேன், ஒரு பெண்ணாக மாறிவிட்ட. பெண்ணா இந்த இடத்துல உடனே சுவாமி என்ன ராகவன் அப்படி சொல்றீல்ல, அப்படியும் கிடையாது. அப்ப பெண்கள்லாம் இழுக்கா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்கோம். அதுக்காக தான் நான் முன்னையே அந்த இதை சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது எப்படின்னா ஒரு கணவன் எல்லாருக்கும் அந்த கணவன் மேல இருக்க அந்த பற்றுனால, இன்னொன்று எங்கள் அப்பா என்ன பெரிய ஒரு மகனுக்கு கொடுத்தாருன்னு பார்த்தேன், கடைசியில் அவர் வில்வி ஏகே ஃபார்ட்டி செவன்லாம் வச்சுட்டு வில்லம்பெல்லாம் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணவும் மாட்டுறாரு, என்னை அழுத்திட்டும் போக மாட்டுறாரு, என்னை காக்கவும் மாட்டார் போல இருக்கே அப்படின்ற போது அந்த விரகதாபத்தில் அப்படி சொல்றாங்க. ஏன்னா இது பாகவதத்துலயும் இருக்கு. அந்த கண்ணனம்பிரானை பிரிந்த கோபியர்கள்லாம் சொல்லும்போது சொல்றாங்க, டே அவன் கருவண்டுடி, அவன் பேச்செல்லாம் நீ நம்பக்கூடாது, இந்த கருப்பா இருக்கிறவா பேச்சையும் நம்பக்கூடாது, பொல்லா பொய பொய்கள் உரைப்பான் ஆண்டாள் சொல்லிட்டான். இப்ப இதெல்லாம் வந்து ஆண்டாளே தப்பு, கண்ணனை வந்து பொய் ஏன் அப்படின்றா, இல்ல கோபிகைங்கெல்லாம் வந்து கருவண்டுன்னு திட்டுறாங்க, இங்க சீதா பிராட்டியை வந்து ஸ்ரீயம் புருஷ விக்கிரகம்னு சொல்றாங்களே அப்படின்னா விரகதாபம். ஒரு பரமபுருஷார்த்தமன் உத்தமமானவன் அவன் என்னை விட்டு பிரிகின்றானே, நமக்கே ரொம்ப டியரஸ்டான ஒரு பர்சன், அவங்க வந்து நம்மளை விட்டு போகும்போது நம்ம திட்டுவோம், டேய் ஏண்டா என்னை கூட்டிட்டு போக மாட்டியா, நீ என்னடா இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி நம்ம திட்டிடுவோம். உடனே அவன் சொல்லுவான், ஐயோ நீ இப்படிலாம் சொல்ற, வா வேணாம் அப்படின்னு வா பாருங்க. அதற்காக அந்த பிரிவை தாங்காமல் சீதா என்ன பண்றா, இந்த வார்த்தையை சொல்றா. உடனே ராகவன் அப்படியே முறைச்சு பார்க்கறான். பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது சீதா பார்த்தா, ஐயோ இவர் இப்படி பார்க்கறாரு, இவருக்கு நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இவருக்கு பதில் வர வைக்கணும்னு சொல்லி இவரை வாக்குவாதம் செய்து ஜெயித்திடலாம்னு சொல்லிட்டு ஒரு சீத்தை கேட்டா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்க காட்டுக்கு போங்க, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு கொஷினுக்கு பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னா. உடனே ராகவன் பார்த்தான், ஏண்டி எனக்கே நீ வந்து கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றியா, நான் வசிஷ்டரிடம் க பயின்றவன், அது மட்டும் இல்ல விஸ்வாமித்திரர்கிட்ட இன்ஜ இன்டர்ன்ஷிப் போயிருக்கேன், அவரே எனக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு, hereby I declare the Dasarathi of Dasharatha Maharaja's son Mister D Raman his qualified person is a complete man அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு. நீ ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றுணர்ந்த என்னிடமே கேள்வி கேட்கின்றாயா அப்படின்னு சொல்லி ராமர் சொல்றாரு. கேளுமா, என்ன கேள்வி கேட்கிறே கேட்டுக்கோ அப்படின்றார். உடனே ரா சீதா பிராட்டி ஒரு கேள்வி கேட்டாலாம், எஸ்துவயா சக, இது வந்து முப்பதாவது சர்க்கம், பத்தொம்போதாவது பதினேழாவது ஸ்லோகம் போய் பாருங்கோ. யஸ்த்வயா சக ஸ்வர்கோ நிர நிரயோ யஸ்த்வயா வினா இதி ஜானன் பிரத பராம் பிராப்திம் கச்ச ராமமயா சக. எனக்கு ஒரே ஒரு வரத்தை சொல், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எது ஸ்வர்க்கம் எது நர்க்கம், இதற்கு நீ பதில் சொல்லிட்டேனா நீ என்னை விட்டுட்டு போயிடு. ஆனா தப்பா சொல்லிட்டேனா ராமா, நல்லா புரிஞ்சுக்கோ, தப்பா சொல்லிட்டேனா நீ என்னை கூப்பிட்டு போகணும் அப்படின்றா. உடனே ராகவன் பார்த்தான், என்ன ஒன்று பெரிய கொஸ்டின் கேட்பேன்னு நினைச்சமா, நான் வசிஷ்டருடைய சீடன், ஜாபாலி சத்யகாமா போன்றவர்களிடமிருந்து வேத வித்துக்களை எல்லாம் ப பயின்றவன், அது மட்டும் இல்லை விஸ்வாமித்திர மகரிஷிக்கே நான் சிஷ்யனாக உத்தம சிஷ்யனாக இருந்தவன், தாட்டகாவை எல்லாம் வதம் செய்தவன், அகல்யாவுக்கே உத்தாரணம் கொடுத்தவன், அகஸ்திய மகரிஷியுடைய ஆசீர்வாதம் வாங்கியவன், என்னிடத்திலே எது சொர்க்கம் எது நரகம் என்று கேட்கின்றாயே, இதற்கு நான் தவறாக சொல்லிவிட்டால் என்னை நீ கானகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்கின்றாயே. இப்ப நான் சொல்றேமா சீதா, நோ நோட் பண்ணி வச்சுக்கோ, சொர்க்கம்ன்றது மேல இருக்கம்மா, இந்திரபட்டினத்துல இருக்கு, நரகம்ன்றது என்னன்னா பாதாள லோகத்துலலாம் இருக்கு. ஏன் அதல விதல ரசாதல மகாதல பாதாளம்னு இருக்கு, அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் நரகம்மா அப்படின்னு ராகவன் சொன்னானா. உடனே சீதா பாட்டா என்னை கூட்டிட்டு போடா அப்படின்ட்டான். உடனே ராகவன் சொன்னான், ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா. உடனே ராமன் சொல்றான், ஏமா நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு. சீதா சொன்னாலாம், அட கடவுளே, உனக்கு ராகவா இது கூட தெரியலையே, உண்மையிலேயே ஸ்வர்க்கம் நரகம்ன்றது என்னன்னா என்னுடைய கேள்வியில டெர்மினாலஜிக்காக நான் கேட்கல, what is the interpretation of Swarga நரகான்னு. யார் ஒருத்தருக்கும் ஸ்வர்க்கம் என்பதும் நரகம் என்பதும் அவரவர் மனோநிலையை பொறுத்தே அமையும் அப்படின்னார். உடனே ராகவன் கேட்டான், அடியாத்தி நீ கூட உபன்யாசம் எல்லாம் கொடுக்குறியம்மா, ஊவே இல்ல உபய வேதாந்த பிரவர்த்தகாச்சாரியரா இருக்கக்கூடிய சீதா பிராட்டியே சொல்லுமா, நீ தான் சொல்லு சொர்க்கம்னா என்ன நரகம்னா என்ன அப்படின்னா. உடனே சீதா சொன்னாலாம், ராமா உட்காரு, இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு உபன்யாசகருக்கு, என் குருநாதர் பியூட்டிஃபுல்லா சொல்லுவார் இதை, ஒரு உபன்யாசகருக்கு மார்கழி மாசத்தில் முப்பது நாட்களும் தொண்டை ஒரு பிரச்சனை இல்லாம நன்னா சரீர பலத்தோடையும் சாரீரக சம்பந்தத்தோடும் ஆத்மாவை அனுபவித்து எல்லாருக்கும் உபன்யாசம் கொடுத்தாருன்னா அவருக்கு எது அது ஸ்வர்க்கம். முப்பது நாள்ல ஒரு நாள் கூட அவருக்கு தொண்டை கட்டிடுத்து, இல்ல பேச முடியல, இல்ல சரீரத்துல ஏதாவது உபாதி வந்துருத்துன்னா அது என்ன, அது அதுதான் நரகம். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இப்ப நீங்களே வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, சுவாமி நான் இங்க இருந்து வெயில் தாங்க முடியல, ரொம்ப சுட்டி இருக்குது சென்னையில, சரி நான் ஊட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஊட்டிக்கோ குளு மணாலியோ இல்ல கே காஷ்மீரோ போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. அங்க போனீங்கன்னா அது சொர்க்கம் நினைப்பேன். சப்போஸ் அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுத்துனா அப்ப என்ன ஆயிடுத்து, அதே இடம் உங்களுக்கு நரகமா மாறி போயிடுத்து. இன்னும் தெளிவா சொல்லணுமா, குழந்தைங்களுக்கெல்லாம் பத்து நாள் லீவு கொடுக்குறாங்க. இந்த செமஸ்டர் ஹாலிடேஸோ இல்லை இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸோ பொங்கல் ஹாலிடேஸோ வந்துட்டுன்னா அதெல்லாம் சொர்க்கம். ஆனால் அந்த பத்து நாளில் அசைன்மெண்ட் பண்ணு, இது என்ன பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும், இல்லை செமினார் எடுக்கணும், இது மாதிரி கிளாஸ் எடுக்கணும், ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குது அப்படின்னு போட்டால் அது என்ன? அதுவே நரகம். அப்போ ஸ்வர்க்கம்ன்றதும் நரகறதும் எங்கே இருக்குன்னா நமக்குள்ளார தான் இருக்குது. இதை தான் சங்கராச்சாரியார் ரொம்ப அழகா சொல்றார் விவேக சூடாமணியில, மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயோகோ. பந்தமும் மோட்சமும் யாரிடத்தில் இருக்கிறது என்றால் நம்மிடத்திலேயே இருக்கிறது. அந்த நம் என்பது நம் மனத்தில் இடத்திலேயே இருக்கிறது. திரும்ப சொல்றேன், மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயோகோ, நம்முடைய பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணமாக இருக்கிறது நம்முடைய மனசு தான் பண்றாரு. அதே போல சீதா பிராட்டி சொல்றா, சொர்க்கமும் நரகமும் நம்மிடத்திலேயே உள்ளது, நம் மனத்தில் தான் இருக்கின்றது ராகவா, இது கூட உனக்கு தெரியலையே. அப்ப எனக்கு எது சொர்க்கம் தெரியுமா? நான் உன்னோடு சென்றால் அதுவே சொர்க்கம், நான் உன்னோடு வரவில்லை என்றால் அதுவே நரகம். நீ அயோத்தியாவில் பத் பட்டு பீதாம்பரத்தில் ரத்ன சிங்காசனத்தில் என்னை அமர்த்தி வைத்தாலும் ம மஞ்சத்தில் என்னை துயிலச் செய்தாலும் அதர் எனக்கு சுகத்தை தருவாத ராகவா, அது எனக்கு துக்கத்தையே தரும். எங்கே ராகவன் இல்லையோ அங்கே எனக்கு துக்கம் தான், அது எனக்கு நரகம். எங்கே ராமன் இருக்கின்றானோ அதுவே சீதைக்கு அயோத்தியா அப்படின்றா. இதை சொல்லி சொன்னா உடனே ராமர் சொன்னாராம், இங்கதான் ட்விஸ்டே வைக்கிறாங்க. ரா ராமன் பார்த்துட்டு சொன்னா, சாபாஷ் சீதா, இதை தான் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன். என்னம்மா? உடனே சீதா பிராட்டி பார்த்தா, என்னங்க என்ன சொல்றேன்னு? ஆமாண்டி, நான் இது நான் சொல்லலைங்க, முப்பதாவது சர்க்கம் பதினேழாவது ஸ்லோகம் பியூட்டிஃபுல்லா சொல்றாரு ராகவன். ராமன் சொல்றார், தவஸ்வர் சர்வ அபிப்ராய அபி அவிஜ்ஞாயா சுபான் பாமனே வாசாம் ந ரோச்சயே அரண்யே சக்கியம் அபி ரக்ஷசே. அம்மா சீதா பிராட்டி, நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு நான் நல்லது செய்ய வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனா எனக்கும் என்னென்ன ஆசைனா, உன்னையும் கானகத்திற்கு விட்டு வானகத்திற்கு இந்த வனத்திற்கு கூட்டி செல்ல வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் பார்க்குறவங்களாம் என்ன நினைச்சுப்பாங்க பாருங்க, தசரத மகாராஜா ராமனை தான் காட்டுக்கு போக சொன்னாரு பதினாலு வருஷம், இவன் பாருங்க சீதையும் கூட்டுட்டு போயிட்டான்னு. இன்னொன்னு சீதைக்கு ஏன் இல்லை இல்லைங்க, நீங்க வேணா போயிட்டு வாங்க, என் மாமனார் மாமியாரை நான் பார்த்துக்கணுன்ற ஆசை இருக்கலாம், இல்லை நீங்க வேணா கஷ்டப்படுவோம், நான் எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு நான் வந்து மஞ்சத்திலேயே இருந்தவள், ஜனகபுரியிலையும் அப்படித்தான் இருந்தேன். இன்னைக்கு ஜானகியாக மைதிலியாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் நான் இப்படித்தானே இருக்க வேண்டும், அதை விட்டுட்டு நான் எதுக்கு கா காட்டுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு கஷ்டப்படணும்னு நினைப்பியோ அப்படின்னு உன்னுடைய அபிப்பிராயத்தை வாங்குவதற்காகவே ராமன் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க.
உன் அபிப்பிராயத்தை வாங்குவதற்காகவே மட்டுமே நான் இப்பதி உன்னை சோதித்தேன். ஏன்னா சோதிப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் பரமாத்மாவினுடைய செயல். ஏன் தடுத்தாட்கொள்ளுதல், இது வைஷ்ணவத்துல மட்டும் இல்ல, சைவத்திலையும் உண்டு, ஸ்ரீ வைஷ்ணவத்திலையும் உண்டு, ஸ்ரீ சக்தி உபாசகத்திலையும் உண்டு. எல்லா இடத்துலையும் பகவான் என்ன பண்ணிப்பார்னா நம்மளை சோதிப்பார். எப்படி சோதிப்பார்னா பாருங்க, ஒரு தங்கத்தை தங்கத்தை வந்து நன்னா நெருப்புல இட்டால் மட்டுமே அதோடைய பொக்கிஷம் என்ன என்று தெரியும். அதே போல் ஒரு வைரத்தை நன்றாக பட்டை தீட்டினாலேயே அதன் மதிப்பு கூடும். அதே போல சீதையே, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று இந்த உலக மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே வால்மீகியின் வாயிலாக நான் இதை தெரிவிப்பதற்காகவே இதை செய்தேன் அப்படின்னு சொன்னார். உடனே சீதா சொன்னா, அப்ப என்ன கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு உடனே உடனே சீ ராமர் சொன்னார், கண்டிப்பாமா, நீ இல்லாம நான் எப்படி போக முடியும்னு சொல்லி உடனே இப்ப ராமரும் லக்ஷ்மண ராமனும் சீதையும் ரெடி ஆயிட்டாங்க. ஓகேங்களா? ராமர் உடனே ரெடி ஆயிட்டார், சீதையும் ரெடி ஆயிட்டாங்க. இப்ப ராமர் சீதையும் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு இருக்காங்க. லக்ஷ்மணன் ரெடி ஆயிட்டான். அவனும் மாந்தோல் மர உரி எல்லாம் போட்டுட்டு கையில ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் வெள்ளியும் கையில எடுத்துட்டு அவர் வெளியே வந்தார். உடனே ராமன் பார்த்தார், என்னப்பா நாங்க ரெண்டு பேரும் தான் கிளம்பணும், நீ ஏன்பா வர அப்படின்ன உடனே சீதா பிராட்டியை பார்த்து லக்ஷ்மணன் புரிஞ்சு, அவர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம், அவருக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி மனு கொடுக்கறதுன்னு. ஏன்னா சீதையே இப்படி சோதிச்சவர் ராகவன், அப்ப லக்ஷ்மணனான இளைய பிரானை எப்படி சோதிப்பார்? அதனால உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணிட்டார், முப்பத்தி ஓராவது சர்க்கத்துல எடுத்த எடுப்புலயே அவர் என்ன பண்ணிட்டார், சீதா பிராட்டியாயிடம் சரணாகதி அடைந்து விட்டார். பியூட்டிஃபுல்லான ரெண்டு முதல் ரெண்டு ஸ்லோகம் பாருங்கோ. முப்பத்தி ஓராவது சர்க்கம் அயோத்தியா காண்டத்துல, ஏவம் ஸ்ருத்வா து சம்வாதம் லக்ஷ்மணஸ் பூர்வ ஆகதம் ஆகதஹ வா வார்ஷவ பர் பர்யாகுல முக்ய சோகசோடும் சக்யுவாவம் சப்ராதுச்சரணௌ காடம் நிபீடத் ரகுநந்தன சீதா உவாச்ச அதிஷ அதியாஷா ராகவம் ச மகாவிரதம். உடனே சீதா லக்ஷ்மண சுவாமி என்ன பண்ணார், சீதையுடைய காலில் சரணாகதி அடைஞ்சுட்டார். அடைஞ்சிட்டு அவர் சொன்னார், அம்மா சீதா, உங்களுக்கு துணி துவைக்க தெரியுமான்னார். அவர் சொன்னார், ஜனகபுரியிலையும் சரி அயோத்தியாலையும் சரிப்பா, வாஷிங் மிஷின் தானே வச்சுட்டு இருந்தா, நிறைய வேலைக்காரிலாம் வச்சுருந்தாலே உங்களுக்கு காய்கறிலாம் அரிக்க தெரியுமாண்ணா? அதெல்லாம் எனக்கு எப்படி திருத்தணம் பண்ணணும்னு இப்போ தெரியாதப்பா. உங்களுக்கு தளிக்க பண்ண தெரியுமாமா? இல்லை. என்ன உடனே லக்ஷ்மணன் பார்த்தான், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க. உடனே முப்பதாவது சர்க்கம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தை சொல்றாரு. ஆகமிஷ்யாமி தே நித்யம் மூலானி ச பலானி ச வன்யானி யானி கா சான்யானி சாகாஹாராணி தபஸ்வினாம் அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதஸ்வபதச்சதே. நான் அகம் சர்வம் கரிஷ்யாமி, அம்மா மாதா, நான் உங்களுக்கு எல்லா விதமான பணிவிடைகளும் செய்கின்றேன். துணி துவைக்கிறேன், காய்கறியை திருத்தம் பண்ணி கொடுக்குறேன், மீன்ஸ் வெட்டி கொடுக்குறேன், பக்குவமா பாக்கம் செய்து கொடுப்பேன், பர்ணசாலை அமைத்து கொடுப்பேன். ராகவனும் நீங்களும் நன்றாக சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த பதினாலு கால வருடங்களும் நேழென தொடர்வேன். அதனால் தானே என் பெயரே அனுஜன் என்று பெயர் வைத்தார்கள் அப்படின்ன உடனே சீதா பிராட்டி பார்த்தா, நான் ராகவா இவளை மட்டும் விட்டுட்டு வந்தேன்னா சரியா போச்சு போங்க அப்படின்னா. உடனே ராகவன் பார்த்தான், சீதா பிராட்டியோடைய பர்மிஷன் கிடைச்சுடுத்து, இனிமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே தம்பி லக்ஷ்மணா நீ வாடா அப்படின்னுட்டார். இதை யார் புரிஞ்சுட்டாலோ இல்லையோ, இப்ப இந்த இடத்துல நம்ம இதை சொல்றோம், இதை நமக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கா இல்லையான்னு அது தெரியல. சுவாமி லக்ஷ்மணன் ஏன் போகணும்னு, இந்த லக்ஷ்மணனுடைய அவதாரம் தானே ஆதிசேஷன், ஆதிசேஷனுடைய அவதாரம் தானே ராமானுஜ சுவாமிகள். அவரும் இதை திரும்பவும் உலகத்திற்கு புரிய வைப்பதற்காகத்தான் பங்குனி உத்தரத்தில் ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமிகளை நூத்தி இருபது வயது வயோதிக வயோவிருத்த ஞான விருத்த தபஸ்வித்தியாக இருக்கக்கூடியவர் நேரா ஸ்ரீரங்கத்துக்கு போனார். ரங்கமன்னாருடைய கோவிலை போய் பார்த்தார். அங்க சுவாமியோடைய திருமங்க அப்ராக்கிருத திவ்யமங்கல திருமங்க திருமங்க தேகத்தை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணார், மூணு கத்தியம் பாடணும்னு சொல்லிட்டு சரணாகதி கத்தியம், வைகுண்ட கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம்னு பாடினார். அதுல முதல் ஸ்லோகம் சரணாகதி கத்தியம். அந்த சரணாகதி கத்தியத்துல சுவாமி ரங்கநாத சுவாமியை பத்தி அவர் பாடல. யாரை பத்தி பாடினார்? தாயார் பெருந்தேவி தாயாரான அந்த பெரிய பிராட்டியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரான அந்த அம்மாவை லோக ஜனனியை பத்தி ரொம்ப அழகா சொல்றார். அம்மா எனக்கு வேற யாரும் இடம் இல்லைம்மா, நான் இங்கேயே நான் வந்து உங்க கூடயே இருக்கணுமா, எனக்கு எப்பமா முக்தி கிடைக்கும், இப்பிறப்பிலோ ஏழு ஏழு பிறப்பிலோ நான் எந்த தவறு செய்தேனோ, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ நான் எப்பொழுது என்ன சேவை என்ன தீய செய்து செய்தேனோ அத்தனையும் க்ஷமஸ்வ அப்படின்னு சொல்லி பகவான் என்ன பண்றாரு, எம்பெருமானார் ராமானுஜர் தாயார்கிட்ட விண்ணப்பம் கொடுக்கிறார். உடனே தாயார் சொன்னாங்களாம், எங்க காப்பாத்துக்கோ என் குழந்தைய அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன் இதை திரும்பவும் ஒரு ரிகர்சல் போட்டு காமிச்சார். அதே போல அங்க கலியுகத்தில் ராமானுஜ சுவாமிகள், இங்கே ராகவனுக்கு ராமாவதாரத்தில் லக்ஷ்மண சுவாமி உடனே ஒரு சரணாகதி பண்ணார். அந்த சரணாகதி கத்தியத்தை கேட்டு லக் இப் அதனாலதான் ஸ்ரீ வைஷ்ணவத்துல இன்னைக்கும் சொல்லுவாங்க, முதல்ல பெருமாள் கோயிலுக்கு போறேன்னா தாயார் சந்நிதிக்கு போகணும், தாயாருடைய உத்தரவு வாங்கிட்டு தான் சுவாமி கிட்ட போகணும். சுவாமி கிட்ட போகும்போது நம்ம தாயாருடைய அந்த குங்கும பிரசாதமோ மஞ்சள் பிரசாதமோ இல்லை நம்ம போயிட்டு வந்திருக்கோன்ற அறிகுறி தெரிஞ்சுட்டாவே பெருமாள் என்ன பண்ணிடுவார், ஓகே பெட்டிஷன் லெட்டர் எடுத்துன்னு வந்துட்டான், அப்ப நாம இவனுக்கு சாங்ஷன் பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். இதை தெரிஞ்சுட்டு ராமானுஜர் பண்ணார், இங்க லக்ஷ்மண சுவாமியும் பண்ணார். உடனே அவர் என்ன சொல்றார், அகம் சர்வம் கமிஷ்யாம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சைவ அப்படின்றாரு. தூக்கத்திலோ நீங்கள் தூங்கிக் கொண்டு அந்த கானகத்தில் இருக்கும்பொழுது கணவன் மனைவியான ராமனும் ரா சீதையும் நன்றாக தூங்க வேண்டும் என்பதற்காக நான் காட்டினை சுத்தி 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 காப்பாற்றுவேன். அதே போல நீங்கள் முழித்து கொண்டிருக்கும் போது உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் குதூகலமாகவும் நன்றாக சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் உங்களை சுத்தி சுத்தி காப்பாற்றுவேன். உங்களுக்கு பசிக்கிறதா நான் உங்களுக்கு பாகம் சமாளிப்பேன், தலைக்கு சமைச்சு போடுவேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது பூ காய்கறி ஏதாவது வேணும்னா நான் போய் வாங்கிட்டு வரேன், வேரெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வரேன். அது மட்டும் இல்லை, மர உரி ஏதாவது ஏதாவது வேணும்னா நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் எங்கன்னா கானகத்துக்கு நடந்து செல்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு முன்னாடி நான் போய் எல்லா வேலையும் பணிவிடையும் செய்வேன், அத்தனையும் அகம் செய்வேன். அதை பியூட்டிஃபுல்லா யார் புரிஞ்சுட்டார்னு தெரியாது, ஆனா சுவாமி தேசிகன் புரிஞ்சுட்டார். அவர் பியூட்டிஃபுல்லா சொல்றார் இந்த வார்த்தையை, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவில்லா வளம் செய்வேன் அம்மா அப்படின்னு அவருடைய வார்த்தையால சொல்றார். பாருங்கோ, எப்படியாப்பட்ட அவதார திருமேனிகள்ல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கெல்லாம் சொல்றா பாருங்க, அண்ணனா அண்ணன் வந்து இப்போ காட்டுக்கோ இல்லை நாட்டுக்கோ போறான்னா எங்க போனா எனக்கு என்ன அப்படின்னு இருக்கா. ஆனா இப்படியே இல்லை, தம்பிமார்கள் எல்லாம் அண்ணனையும் அண்ணியையும் சொந்த தாயாகவும் தந்தையாகவும் மதிக்க வேண்டும்ன்றதை இந்த இடத்துல வால்மீகி மகரிஷி காட்டுறார். அது மட்டும் இல்லை, அண்ணனே ஆனாலும் அவர் கோபத்தில் இருக்கும் போதும் நாம் என்ன பண்ணணும்னா பக்குவமா தர்மத்தை சொல்லி அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும்ன்றத எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்கோ. இதுக்கு மேல என்ன நடக்கிறதுன்னது, ஏன்னா இப்ப ராமன் புற ராமன் சொல்லிட்டார், ஓகே நான் இவங்கிட்ட ஒன்னும், ஏன்னா ஆதிசேஷ அவதாரம், ரெண்டாவது இவன் ஆல்ரெடி கோவப்படுற ஷார்ட் டெம்பர் வேற, அதனால இன்னொன்று மூணாவது பர்மிஷன் வந்து எங்க பெட்டிஷன் போட்டுட்டான்னா சீதா கிட்ட, அதனால நம்ம யாரும் பேச முடியாது, ஏன்னா சீதா வந்து வாக்குவாதத்துல பெரிய சீமாட்டி, அதனால ராகவன் பண்ணான். சரி ஓகேப்பா, இப்ப ராமன் லக்ஷ்மணன் சீதை மூன்று பேரா மூன்று பேரிலும் பதினான்கு வருடங்கள் கானகத்திற்கு செல்வதற்கு தயாராகிவிட்டார்கள். அவர்கள் செல்வதற்கு முன் தானம் செய்ய வேண்டும். அந்த தானம் எப்படி செஞ்சான்னதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனி. ஹரி ஓம்.